எல்லோருக்கும் வணக்கம். நான் இன்று உங்களுக்கு யோகா பற்றி சொல்ல போறேன். யோகா வந்து ஒரு மிக முக்கியமானதாகும் எங்களோட வாழ்க்கைக்கு. ஏனென்றால் இப்போ நீங்க யோகா செய்தீங்கன்னா அப்ப வந்து எங்களுடைய உடலுக்கு நல்லது மற்றும் அது நாங்கள் செய்தால் எங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கும். நானும் யோகா செய்யனால் ஒவ்வொரு கிழமையும் நான் ஞாயிற்றுக்கிழமை அன்று நடக்கிறது இங்கே பாமுகத்தில். அதில் தஜினி மாமி தான் எனக்கு சொல்லி தரவா. அதில் வந்து நிறைய பிள்ளைகளும் இணைஞ்சு நாங்கள் யோகா செய்யணாங்க. எனக்கு மிக பிடிச்ச ஆசனம் வந்து பத்மாசனமாகும். அதில் நான் இப்போ இருந்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் வந்து யோகா செய்யறதுக்கு முன்னா 30 நிமிஷம் முன்னம் சாப்பிடணும். ஏண்டா அப்போ வந்து நல்லம் இல்லை. அதோட யோகா செய்த பிறகு 30 நிமிஷம் பிறகு தான் நீங்கள் சாப்பிடணும். அதான் நல்லது. இது நீங்கள் யோகா வந்து எந்த வயது என்றாலும் செய்யலாம். சிறிய வயதுலேருந்து பெரிய வயதுலேயும் செய்யலாம். அதுலேயும் வேறு நிறைய விதமான ஆசனங்கள் உள்ளன. எல்லாருக்கும் எல்லா ஆசனங்களும் செய்ய முடியாது. ஆனால் இப்போ சில ஆசனங்கள் இருக்கும், அது எல்லாராலும் செய்ய முடியும். அதில் ஒன்று வந்து நின்ற நிலை ஆசனம் வந்து நீங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பழகலாம். இல்லாட்டி இருக்கை ஆசனம், அதை நீங்கள் ஒரு கதிரை மாதிரி இருப்பீங்க. ஆனால் கதிரை இல்லாமல் அதில் வந்து நிறைய பெரியவர்களும் செய்கிறவர்கள், சிறியவர்களும் செய்கிறவர்கள். அது மிக நல்லதாகும். மற்றும் சொல்லிக் கொடுக்கும் தஜினி ஆண்டிக்கும் மிக்க மிக்க நன்றிகள். மற்றும் நடமோகன் மாமாக்கும் வாணி மாமிக்கும் மிக்க மிக்க நன்றிகள். நன்றி, வணக்கம்.